10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறையின் சார்பில் சுற்றுலா விருதுகள் வழங்கும் இந்த சிறப்பான நிகழ்வுக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பண்பாளர் திரு இரா ராஜேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கின்ற இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையின் பாராட்டுதலுக்குரிய அமைச்சர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் திரு PK Sekarbabu அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் மரியாதைக்குரிய திருமதி ஆர் பிரியா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அரசின் முதன்மை செயலாளர் சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை மற்றும் தலைவர் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் டாக்டர் சந்திரமோகன் IAS அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சுற்றுலா இயக்குனர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் பெருமதிப்பிற்குரிய திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் IAS அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரவாயல் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு காரம்பாக்கம் கணபதி அவர்களே, எழும்பூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு பரந்தாமன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் நிலைக்குழு தலைவர் திரு சிற்றரசு அவர்களே, வார்டு குழு தலைவர் திரு துரைராஜ் அவர்களே, திரு ஆனந்தம் அவர்களே, பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, சுற்றுலா விருதுகளை பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் 1971ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதுதான் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். அந்த வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் இன்றைக்கு ஒரு அசாதாரண வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. இந்த வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு சுற்றுலா வளர்ச்சி கழகம் சுற்றுலா பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கிறது, சுற்றுலாவுக்கான பயண திட்டங்களை வகித்துக் கொண்டிருக்கிறது. சுற்றுலாத்துறையின் சார்பில் பல்வேறு ஓட்டல்கள், அதாவது தங்கும் விடுதிகள் மிக சிறப்பான வகையில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அமுதம் என்கின்ற பெயரால் விடுதிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, படகு குழாம்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சேவைகள் இன்றைக்கு சுற்றுலாத்துறையின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருமதிப்புக்குரிய திரு சேகர் பாபு அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முதல் நிகழ்ச்சி முத்தாய்ப்பான நிகழ்ச்சி.
ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், well begun is half done என்று. எதையும் முறையாக செய்தால் அது பாதி முடிந்ததற்கு சமம் என்கின்ற வகையில் திரு ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த முதல் நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக, மிக சிறப்பாக, மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் அவர் துறையில் அவர் நினைத்ததை சாதிக்கும் வகையில் இது ஒரு பெரிய அளவிலான வெற்றியை அவருக்கு ஈட்டித் தரும் என்று நான் கருதுகின்றேன். திரு ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு 2 மாத காலம் கூட இல்லை, ஒரு குறுகிய கால இடைவெளியிலேயே இன்றைக்கு நான் பல்வேறு இடங்களில் அவரை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்களை போய் பார்த்து நேரடியாக ஆய்வு செய்து அங்கே என்னவெல்லாம் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தந்திட வேண்டும், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு என்னென்ன சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட வேண்டும் என்று தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இதுவரை 30க்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்களை சென்று பார்த்திருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு 200க்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்கிறது என்றாலும் அதில் அவர் ஒரு 5ல் 1 பங்கு சுற்றுலா தலங்களை ஓரிரு மாத காலங்களிலேயே சுற்றி பார்த்து அதற்கான வளர்ச்சிக்கு வித்திட்டு இருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. மரியாதைக்குரிய திரு ராஜேந்திரன் அவர்களிடத்தில் கேட்டேன், உங்களுடைய இலக்கு என்ன என்று கேட்டேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று, மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருடைய பேரன்பை பெற்று நிச்சயம் தமிழ்நாட்டில் பல்வேறு புதிய சுற்றுலா மையங்களை உருவாக்குவது என்று சொன்னார். இன்றைக்கு அகில இந்தியாவை பொறுத்தவரை இன்றைக்கு உலக அளவில் சுற்றுலாவுக்கு ஒரு சிறந்த ஒன்றியம் என்றால் இந்தியாவை சொல்வார்கள். நம்முடைய துறையின் செயலாளர் இங்கே சொன்னதைப் போல இந்தியாவிலேயே அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகிற இடமாகவும் இன்றைக்கு தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு துணை நிற்கும் விதமாக செயல்பட்ட பல்வேறு தரப்பினர்களையும் பாராட்டுகிற வகையில், ஊக்கப்படுத்துகிற வகையில் ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் சிறந்த tourist travel agents, tourist guides, டூரிஸ்டை கவர்ந்திழுக்கும் வகையில் செயல்படக்கூடிய ஓட்டல்கள், சுற்றுலாத்துறை வழிகாட்டிகள், டூரிஸ்ட் கைட்ஸுக்கும் இங்கு விருதுகளை வழங்கப்படவிருக்கிறது. சுற்றுலாத்துறை என்பது உலகம் முழுவதும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற துறை. உலக நாடுகள் சுற்றுலா தலங்களின் எண்ணிக்கையும் இன்றைக்கு அதிகரித்தே சென்று கொண்டிருக்கிறது. அதனால்தான் மரியாதைக்குரிய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் அவர் சார்ந்திருக்கிற துறையிலும் கூட சுற்றுலா எந்த அளவுக்கு இன்றைக்கு வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை சொன்னார். சுற்றுலா என்றாலே ஆன்மீக சுற்றுலாவை புறந்தள்ளிவிட்டு யாரும் பார்க்க முடியாது. அது குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆன்மீக சுற்றுலா இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் தமிழ்நாடு இன்றைக்கு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்று. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆன்மீக சுற்றுலாவாக இருந்தாலும் மருத்துவ சுற்றுப்பயணமும் கூட இன்றைக்கு ஏற்கனவே இந்த சுற்றுலாத்துறையும் மருத்துவத்துறையும் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டம் நடத்தி உலகம் முழுவதும் மருத்துவ சுற்றுலாவுக்காக வருகிற பயணிகளை ஈர்க்கிற வகையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டிற்கு மருத்துவம் பார்ப்பதற்கு மட்டும் உலகின் 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து, குறிப்பாக ஆசியாவின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் மருத்துவம் பார்ப்பதற்கு சென்னைக்கும் கோவைக்குமாக பல்வேறு மருத்துவமனைகளுக்கு இன்றைக்கு அயல் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மருத்துவத்துறைக்கும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். ஆன்மீக சுற்றுலா என்கின்ற வகையிலும் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். எனவே இன்றைக்கு அனைவருக்குமான பாதுகாப்பு என்கின்ற வகையில் இந்த திராவிட மாடல் அரசு ஒரு சிறப்பான திட்டத்தை மருத்துவத்துறையில் அறிவித்திருக்கிறது. அதாவது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதிலும் 500 ஹாட்ஸ்பாட்ஸை கண்டறிந்து எங்கேயெல்லாம் விபத்துகள் நடக்குமோ அந்த இடங்களை ஒட்டி இருக்கிற 702 மருத்துவமனைகள், அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் விபத்து நேர்ந்தவுடன் சாலை விபத்துகளில் சிக்கியவர்களுக்கு உடனடியாக 1 லட்சம் ரூபாய் அரசின் சார்பில் உதவித்தொகை தந்து அவருடைய உயிர்களை காப்பாற்றுகிற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை 2021 டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். தொடங்கி வைக்கிற போது முதல்வர் சொன்னது, இந்த திட்டத்தால் பயன்பெறுபவர்கள் வெறும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள். சுற்றுலாவுக்கு என்று தமிழ்நாட்டிற்கு யார் வந்தாலும், எந்த நாட்டவரை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சாலை விபத்துகளில் சிக்குவார்களேயானால் அவர்களுக்கு முதல் 48 மணி நேரத்திற்கு அரசின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப இன்றைக்கு 3,15,000 பேர் இதுவரை அந்த திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்றிருக்கிறார்கள். 20% மேலானவர்கள் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தமிழ்நாட்டிற்கு வந்த சுற்றுலா பயணிகள் அதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த 1 லட்சத்தை கூட கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தார். இந்த 1 லட்சம் முதல் 48 மணி நேரத்தில் வழங்கப்படுகிற அந்த 1 லட்சம் மிக விரைவில் 2 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். மிக விரைவில் அதுவும் கூட இப்பொழுது நடைபெறவிருக்கிறது. இந்த வகையில் இப்படி பல்வேறு திட்டங்கள், ஆன்மீக சுற்றுலா வளர்ச்சி, மருத்துவத்துறையின் வளர்ச்சி, இப்படி பல துறைகளின் வளர்ச்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் இந்த சுற்றுலா பயணிகள் என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட 29 கோடி பேர் தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளாக வந்திருக்கிறார்கள். அதில் 11 லட்சம் பேர் வெளிநாட்டவர்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். 11 லட்சம் வெளிநாட்டவர்கள் ஒரே ஆண்டில் தமிழ்நாட்டிற்கு சுற்றுலாவுக்கு வந்திருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இதற்கு தமிழ்நாட்டின் சுற்றுலாத்துறை வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்து வருகிற நடவடிக்கைகள் தான் இவற்றிற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. சுற்றுலா வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அதிக பொட்டன்ஷியல் கொண்ட மாநிலமாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இங்கேதான் 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோயில்கள், பெருமதிப்பிற்குரிய திரு சேகர் பாபு சொன்னதைப் போல பழமையான கோயில்கள், சமணர்கள் வாழ்ந்த இடங்கள், வரலாற்று முக்கியம் வாய்ந்த கோட்டைகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இப்பொழுது கீழடி போன்ற இடங்களில் அகழ்வாராய்ச்சிகளின் மூலம் வெளிப்படும் மிக பழமையான பண்பாட்டு நகரங்கள், அங்கு கிடைக்கின்ற பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்தும் அருங்காட்சியகங்கள் பொருணையிலாக இருந்தாலும் சரி, கீழடியிலாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய மிக சீரிய ஏற்பாட்டில் தமிழர்தன் பழம்பெருமை இன்றைக்கு உலகுக்கு பறைச்சாட்டப்படும் நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் தமிழகத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இயற்கையை ரசிக்கும் சூழல்கள் அமைந்த சுற்றுலா தலங்களான ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போன்ற இடங்களும் கூட தற்போது அதிக அளவில் மக்களை ஈர்த்து வருகிறது. அதேபோல் தமிழ்நாடு 3 பக்கங்களும் கடல்களால் சூழப்பட்டுள்ளது. ஏராளமான வளம் கொழிக்கும் நதிகள் இருக்கின்றன, நீர்த்தேக்கங்கள் இருக்கிறது. இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். Tamil Nadu has great potential for tourism development and it is our duty to tap this potential என்கின்ற வகையில் இந்த சுற்றுலாத்துறை மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியினை பெற்று வருகிறது. எனவே நாம் போக்கஸ்டாக பணியாற்றினால்தான் ஆண்டுதோறும் இன்னும் பல கோடி சுற்றுலா பயணிகளை தமிழ்நாட்டை நோக்கி நம்மால் வரவழைக்க நிச்சயம் முடியும். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் பொருளாதாரமும் பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். ஏனென்றால் இப்பொழுது மாறி வந்திருக்கக்கூடிய கால சூழ்நிலையை நாம் பார்க்க வேண்டும். மேற்கத்திய நாடுகளில் எப்படி சுற்றுலாவுக்கென்று சில நாட்களை ஒதுக்குவார்களோ அதே மாதிரி நம்மூரிலும் அது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. இன்றைக்கு கொரோனா பேரிடருக்கு பிறகு எந்த சுற்றுலா மையத்திற்கு போனாலும் அதிக அளவிலான மக்கள் தொகை இன்றைக்கு சுற்றுலா மையங்களை இன்றைக்கு நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்பது வீடு அலுவலகம் இரண்டுக்கும் வேறுபாடு இல்லாத ஒரு சூழல் இருந்திருக்கிறது. கொரோனா காலத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கிற ஒரு புதிய கலாச்சாரம் பல பேருடைய ஒர்க் லைஃபை பேலன்ஸில் ஒரு சமநிலை இல்லை என்று ஆய்வுகள் கூறிக்கொண்டிருக்கிறது. இதனால் இதற்கெல்லாம் தீர்வாக இப்போது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் வேலை பார்த்ததற்கு பிறகு ஒரு சில நாட்களாவது எங்கேயாவது சுற்றுலா போய் வர வேண்டும் என்கிறார்கள். அப்பொழுதுதான் மூளை ரெஃப்ரெஷ் ஆகும் என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களில் எல்லோரும் உடல் உழைப்பு வேலையில்தான் ஈடுபட்டிருந்தார்கள். மாறி வருகிற நவீன சூழ்நிலைகள் இப்பொழுது மூளைக்கு அதிக வேலை கொடுக்கும் பணிகளில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதனால் உடல் பிரச்சனையும் ஸ்ட்ரெஸ் போன்ற மனரீதியான பிரச்சனையும் கூட ஏற்படுகிறது. வேலைகளில் மட்டுமல்ல, மேற்படிப்பு படிக்கும் ஆய்வாளர்கள், மாணவர்கள் இப்படி எல்லோருமே நீண்ட நேரம் படித்துக் கொண்டிருப்பதால், மூளையை அதிக நேரம் பயன்படுத்தி கொண்டே இருப்பதால் ஒருவித சோர்வும் ஏற்படுகிறது. இதிலெல்லாம் இருந்து தப்பிப்பதற்கு நம்முடைய உடல் நலனையும் மன நலனையும் பாதுகாப்பதற்கு சுற்றுலா செல்வது மிகப்பெரிய பயன் அளிக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். சில நாட்களாவது மைண்டை ரிலாக்ஸாக வைத்திருப்பது அவசியமானது, அத்தியாவசியமானது. எனவேதான் இனிவரும் காலங்களில் சுற்றுலாவின் தேவை மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிக்கப்படுகிறது. அதற்கு தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் திரு ராஜேந்திரன் மிகப்பெரிய அளவில் இந்த துறையை மேம்படுத்துவதற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அளப்பணிய பணியை பாராட்டி சிறப்பான வாய்ப்புக்கு நன்றி கூறி விருதுகளை பெற வருகை தந்திருக்கின்ற திருச்சி மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.